செம்மையாக குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. செம்ம சாஃப்டாக இருக்குது. நான் பிச்சு காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். நல்லா பண்ணு மாதிரி. இதில் அப்படியே தக்காளி சட்னியில் டிப் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். செம்மையாக இருக்குது. உங்களுக்கு தக்காளி சட்னி பிடிக்காது அப்படின்னா தேங்காய் சட்னி கூட ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து சாயந்தரம் நேரம் ஆயிடுச்சு. இப்போ மாவு அரைச்சிட்டு இருக்கேன். மாவு தீந்துட்டு அதனால் இட்லி மாவு அரைச்சிட்டு இருக்கேன். இப்போ இட்லி மாவு அரைச்சிட்டு நைட் டிஃபன் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சப்ப இந்த மாவுலேருந்தே எடுத்து நான் குழி பணியாரம் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பாருங்கள். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உடனே நீங்கள் பணியாரம் செய்யலாம். தாளிச்செல்லாம் கொட்டலை, செட்டிநாடு வெள்ளையப்பம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இது மாவு அரைச்ச உடனேவே நான் இது செஞ்சு தக்காளி சட்னி வைக்க போகிறேன். செம்மையாக இருக்கும். நம்ம மாவு அரைச்சி எடுத்துட்டு நம்ம வந்து டிஃபன் ரெடி பண்ணலாம். இட்லி மாவு தான் இது. இட்லி மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துட்டு குழி பணியாரம் செய்யலாம், அப்புறம் ஊத்தப்பம் பண்ணலாம், தோசை பண்ணலாம். இந்த மாதிரி மெத்தடில் பண்ணிங்கன்னா நல்லா வரும். உடனடி குழி பணியாரம் வச்சுப்பேன். இதில் அரைச்சேன்னா எனக்கு ஒரு வாரத்துக்கு இட்லி தோசை பிரச்சனையே இல்லை, டிஃபன் பிரச்சனையே இல்லை. ஜம்முன்னு அரைச்சி வச்சுக்கலாம். நம்மளுக்கு காலையிலையும் சாயந்தரத்துக்கும் என்ன டிஃபன் என்ன டிஃபன்னு நம்மளுக்கு யோசிச்சு யோசிச்சே மண்டை குழம்பிடும். இட்லி மாவு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. மாவை வச்சுக்கிட்டே நம்ம ஒரு நாளைக்கு உப்புமா பண்ணலாம், ஒரு நாளைக்கு சப்பாத்தி பண்ணலாம். ஆனால் நம்மகிட்ட எப்போ மாவு இல்லையோ எல்லாரும் அப்போ தான் இட்லி இல்லையா தோசை இல்லையா, ஏன் மாவு அரைக்கல, எனக்கு தோசை வேணும் அப்படிம்பாங்க. அதனால மாவு கையில் இருந்தால் நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. நல்லா ஒன்றரை கிலோ போட்டு அரைச்சி வச்சிருவேன். ஒன்றரை கிலோ ரைஸ் போட்டு அரைச்சி வச்சிருவேன். நான் நாலுக்கு ஒன்று தான் அரைப்பேன். நாலு டம்ளருக்கு ஒரு டம்ளர் உளுந்து அப்படின்ற கணக்கில் ஊற வச்சு நல்லா அரைச்சி வச்சுப்பேன். இப்போ அரைச்சேன்னா காலையில் வரைக்கும் உப்பு போட்டு கரைச்சி வச்சு நல்லா புளிச்சதுக்கப்புறம் நல்லா கரைச்சி எடுத்து வச்சிட்டோன்னா ஃபுல் டே நம்மளுக்கு ஒரு ஒரு வாரம் எல்லாம் பத்து நாள் கூட வரும். எங்கள் வீட்டில் நிறைய சாப்பிட மாட்டாங்க இட்லி தோசைலாம், ரெண்டு ரெண்டு தான் சாப்பிடுவாங்க. அதனால ரொம்ப தீராது.
சத்தமே அப்படி தலைக்குள்ள கிரைண்டர் ஓடுற மாதிரி இருக்கு. இது கீழே இருக்கிற கிரைண்டர் மாதிரி தெரியல, தலையில இருக்கிற போல. சவுண்டு ஜாஸ்தியா இருக்கு. இது ரெண்டு லிட்டரு அல்ட்ரா கிரைண்டரு, ரெண்டு லிட்டரு. சவுண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கு.
ஆனால் நல்லா அரைச்சிடும். பத்து நிமிஷம் தான் அரிசி அரிசி அரைச்சிட்டு பத்தே நிமிஷத்தில் உளுந்து ரெடி ஆகிடும். சூப்பராக அரைக்கும். சவுண்டு மட்டும்தான் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது. ஆனால் அரைக்கிறதெல்லாம் சூப்பராக அரைச்சிடும். செம்மையாக இருக்கும். ரெண்டு ஸ்பீடாக அரைச்சிடும். டக்குன்னு மஞ்சு போயிடும். ரொம்ப நேரம் அரை மணி நேரம்லாம் ஓட வேண்டாம். இது பத்து நிமிஷம், அது பத்து நிமிஷம், வேலை முடிஞ்சிடும்.
குழி பணியாரத்துக்கு நல்லா தக்காளி சட்னி வச்சா சூப்பராக இருக்கும். நல்லா வெங்காயம் தக்காளி, அதுவும் சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு சட்னி வச்சிங்கன்னா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் தக்காளி காஞ்ச மிளகா பூண்டு போட்டு சூப்பராக ஒரு கார சட்னி வைக்க போகிறோம். அப்புறம் ப்ளைன் பணியாரம். ப்ளைன்னா வெள்ளை பணியாரம் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தாளிச்செல்லாம் கொட்டால ப்ளைனாக சுடுவேன் நான். இட்லி மாவு அரைச்ச உடனே ப்ளைன் பணியாரம் செஞ்சு பாருங்க, நல்லா சாஃப்டாக பன்னு மாதிரி இருக்கும். அதுக்காக அந்த பணியாரம் ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம தக்காளி சட்னி அரைச்சிக்கலாம். தேங்காய் தக்காளி சட்னி நிறைய மாடலில் வைப்பாங்க. இன்றைக்கி நான் வைக்கிற மாடல் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வச்சு பாருங்கள், ஒரு நாளைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம், சூடாகட்டும். எண்ணெய் சூடானோடனே ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு வதக்க தானே போகிறோம், அதனால் நான் வந்து கட் பண்ணல, முழுசாகவே போட்டிருக்கேன். பெரிய வெங்காயத்துக்கு ஒரு டேஸ்ட்டு, சின்ன வெங்காயத்துக்கு ஒரு டேஸ்ட்டு, நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு நம்ம சட்னி பண்ணும்போது செம்மையாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம், டக்குன்னு வதங்கும். இந்த அளவுக்கு வதங்கின உடனே தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி உங்களுக்கு எவ்வளோ சட்னி வேணுமோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் நிறைய அரைச்சிக்கிறேன். தேவையான அளவு காஞ்ச மிளகா, பூண்டு வந்து தோல் உரிக்கல பாருங்கள், ஒரு பெரிய பூண்டு தோலோடு எடுத்து வச்சுருக்கேன். உரிச்சிங்கன்னா ஒரு டேஸ்ட்டு, உரிக்காமல் போடும்போது அது ஒரு டேஸ்ட்டு சூப்பராக. இது அப்படியே போடும். இது வதங்கிட்டே இருக்கட்டும். நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். இட்லி மாவு அரைச்சோம் பார்த்தீங்களா, அதை போயிட்டு குழி பணியாரத்துக்கு ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி தான். நான் தாளிச்செல்லாம் கொட்டலை, அப்படியே ப்ளைன் மாவு ஆ அதுதான் எடுத்துட்டேன். நான் கெட்டி அரைச்சிருக்கேன் பாருங்க. நான் அப்புறமா தான் காலையில் தான் எவ்வளோ தண்ணி வேணும் அப்படின்றத பார்த்து ஊற்றிப்பேன். இல்லைன்னா ஒரு நேரம் போல் இருக்காது, இட்லி வந்து சப்ப சப்பையாக வந்துடும். அதனால் கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிருவேன். அதனால் குழி பணியாரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை நம்மளுக்கு எவ்வளோ மாவு வேணுமோ எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு மூணு பேர் அளவுக்கு சாப்பிட்லாம், இதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் என்ன போடணும் அப்படின்னா, அப்படியே ஊற்றுனீங்கன்னாக்கா உங்களுக்கு பச்சை வாசனை வரும், டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. உப்பு போட்டு கரைச்ச மாவு தான், அது அப்படியே இருக்கட்டும். இந்த ஒரு மூணு ஸ்பூன் சர்க்கரை போடுறேன். மூணுலேருந்து நாலு ஸ்பூன் போடலாம். ஏன்னா இது ரொம்ப குட்டி ஸ்பூனு, ரொம்ப சீனி போட வேண்டாம், அப்புறம் ரொம்ப இனிக்கிற மாதிரி ஆயிடும். வேறு எதுவுமே போட தேவையில்லை. தண்ணி வேணால் கொஞ்சமாக கலந்துக்கலாம். ஓவராக கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்பவும் தண்ணியாக இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து பஃபியாக வராது. தண்ணியாகிடுச்சுன்னா குழி பணியாரம் வந்து உப்பி வராது. இந்த சர்க்கரை போடும்போது மேல் மாவு வந்து நல்லா ப்ரௌனிஷாக வரும், கோல்டன் ப்ரௌன் வந்துடும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பச்சை மாவு டேஸ்ட்டு போயிடும். சூப்பராக இருக்கா? ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சிம்பிளாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாலாம் கருவேப்பிலை தாளித்து இதில் கொட்டிட்டிங்கன்னா கார பணியாரம், உடனடி பணியாரம். தக்காளி வெங்காயம்லாம் சட்னிக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போ போதும். ஓவராக வதங்குச்சுன்னு வச்சுங்களேன், அப்படி நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்க, தோல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு தாளிச்சிட்டா தக்காளி சட்னி ரெடி. இப்போ நம்ம இதில் குழி பணியாரம் ஊற்றிடலாம். அது வெந்துக்கிட்டு இருக்கும். அதுக்குள்ளே நம்ம இதை ஆற வச்சு அரைச்சி சட்னி ரெடி பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா குழி பணியாரம் வந்து நம்ம சிம்மில் தான் வச்சு ஊற்றணும். ஹை ஃப்ளேமில் வச்சு ஊற்றுன்னு வச்சுங்க கலர்லாம் மாறி மாறி வந்துடும். இதை நம்ம இறக்கிடலாம். இதை ஆறட்டும், அரைச்சி தாளிச்சிடலாம். நல்லா கல் சூடாயிடுச்சு. சூடாகிற வரைக்கும் ஹையில் இருக்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம சிம்மில் வைக்கணும். இப்போ எல்லா குழிக்கும் எண்ணெய் ஊற்றலாம். லைட்டாக ஊற்றினாலே போதும். ஏன்னா இது நான்ஸ்டிக் தான். முக்கால் இது ஊற்றினா போதும். அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காது, கரெக்டாக இருக்கும். மாவு நம்ம அப்போ தான் அரைச்சிருப்போம். சரி, நைட்டு என்ன டிஃபன் செய்யறதுன்னா ஒரு யோசனையுமே வராது. கையில் வேறு மாவு இல்லையே, இப்போ தானே அரைச்சோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த மாவில் நீங்கள் குழி பணியாரம் செய்யலாம். இந்த மாதிரி சக்கரை போட்டுட்டு தோசை ஊற்றலாம், ஊத்தப்பம் ஊற்றலாம், எல்லாமே நல்லாயிருக்கும். புது மாவு மாதிரியே தெரியாது. ரோஸ்டெல்லாம் நல்லா சக்கரை போட்டு ஊற்றிட்டிங்கனாக்கா நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு வரும். அப்படியே சிம்லேயே வேகட்டும். அப்போ தான் வந்து கலர் மாறாமல் நல்லா வரும். இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடும். இது அப்படியே திருப்பி விட்டுலாம். அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க கலரே.
சாப்பிட்றதுக்கு நல்லா பன்னு மாதிரி இருக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா அவ்வளோ ஃப்ளப்பியாக இருக்கும், ஹார்டாக இருக்காது, ஃப்ளப்பியாக இருக்கும். கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பணும். வேகாத மாவை திருப்பி போட்டோம்னா அப்படியே ஒழுகும். இது எத்தனை சாப்பிட்டாலும் வயிறு ரொம்பத்தே தெரியாது, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பணியாரம் வெந்துருச்சு, எடுத்துருவோம். எடுத்துட்டு சட்னி தாளிச்சிடலாம். இங்கே எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு. அதான் சிம்மில் வச்சு சுட்டுக்கணும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு வச்சுங்க இந்த கலர் வராது, டக்குன்னு கருகி போன மாதிரி ஆகிடும். பாருங்க சூப்பராக இருக்கா, செம்மையாக இருக்கும். அடுத்த பேட்ச் ஊற்றுறதுக்கு கொஞ்சமாக அப்படி எண்ணெய் ஊற்றி, ரொம்ப கொஞ்சமாக ஊற்றினாலும் நல்லா இருக்காது, கொஞ்சம் மீடியமாக ஊற்றிக்கோங்க எண்ணெய். குட்டி கரண்டியாக போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அளவாக ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பெரிய கரண்டி போட்டிங்கன்னா அப்புறம் குழி ஃபுல்லாக ஊற்றிடுவோம். அப்புறம் வந்து வழிஞ்சி ரெண்டும் குழி பணியாரம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஒட்டுனாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த ஷேப் வந்து அழகாக வராது, அவ்வளோதான். மற்றபடி ஒரு அவசரத்தில் நம்ம இப்படி தானே ஊற்றுவோம், பெரிய கரண்டி வச்சு டக்கு டக்குன்னு ஊற்றிடுவோம். அதை மூடி வச்சாச்சு. எண்ணெய் சூடாயிருச்சு, சிம்மில் வச்சிடலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறேன். பெரிய வேலைலாம் ஒன்றும் இல்லை, சும்மா கருவேப்பிலை தான் போட்டு தாளிக்கிறேன், அவ்வளோதான். இதை நிறுத்திடலாம். நிறுத்திட்டு இதை எடுத்து சட்னியில் ஊற்றி விட்ருவோம். செம்மையாக தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அது மட்டும் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. வெந்துச்சான்னு பார்த்து இன்னொரு ஏடி எடுத்து வச்சிடலாம்.
இது மாதிரி எல்லாத்தையுமே சுட்டு வச்சுக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ செஞ்சுட்டு சாப்பிட வேண்டியது தான். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் சாப்பிடலாம், எல்லாருக்கும் பிடிக்கும். சாஃப்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். வயசானவங்க இருந்தால் கூட, வீட்டில் பெரியவங்க வயசானவங்களாம் இருந்தால் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு வயிற்றுக்கு ஏத்தமாக இருக்கும். ஏன்னா நம்ம கடையில் வந்து மாவு இல்லைன்னு சொல்லிட்டு போய் வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரெஷ் மாவை வச்சே செஞ்சால் நம்மளுக்கு சுத்தமாக இருக்கும். நல்லா சுட சுட சூப்பராக kuzhipaniyaram ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு நான் பிச்சு காமிக்கிறேன். நல்லா kuzhipaniyaram வச்சுட்டு சூப்பராக வச்சிடலாம். அப்படி பிச்சு காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா அப்பம் மாதிரி வந்திருக்கு. இப்படி தான் இருக்கணும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சூப்பராக kuzhipaniyaram வச்சுட்டு நல்ல தக்காளி சட்னி வச்சு சாப்பிட போகிறோம். டேஸ்ட் பண்ணி காட்ட போகிறேன். ஏன்னா பையனுக்கு தான் ஃபஸ்ட்டு வைப்பேன், நான் ஃபஸ்ட்டு சாப்பிட மாட்டேன். எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடும்போது தான் ஒரு சந்தோஷமாக இருக்கும். சூப்பராக kuzhipaniyaram ரெடி பண்ணியாச்சு. இன்ஸ்டன்ட் kuzhipaniyaram, இட்லி மாவை அரைச்ச உடனே செய்கிற kuzhipaniyaram. நல்லா செட்டிநாடு வெள்ளை எப்போ மாதிரி இருக்கும், வெள்ளை பணியாரம் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இருக்கும். நல்லா தக்காளி சட்னியில் நல்லா டிப் பண்ணிட்டு சாப்பிடுவோம். எவ்வளோ சூப்பராக இருக்குதாங்க. நல்லா சூடாக சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது நைட்டு நேரத்துக்கு நல்லாயிருக்கும். மழை வேறு வெளியில் பெஞ்சிட்டு இருக்கு. நல்லா மழைக்கு நல்லா குளிருக்கு நல்லா kuzhipaniyaram சூடாக தக்காளி சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. செம்ம டேஸ்ட்டான kuzhipaniyaram செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.